இன்று நீலகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் செயல் வீரர்கள் கலந்தாய்வு கூட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்றது. அப்போது அவர் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சாலைகள் மழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் சேதம் அடைந்துள்ளதாகவும், கேரள மாநிலத்தின் சாலைகள் பராமரிப்பது போல் நீலகிரி மாவட்டத்திலும் சாலைகள் பராமரிக்க வேண்டும். நீலகிரி மாவட்டத்தில் கூடலூரில் பல ஆண்டுகளாக இருந்து வரும் செக்ஷன் செவன்டீன் நில பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர தமிழ்நாடு முதலமைச்சரிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளதாகவும், நீலகிரி மாவட்டத்தில் பசும் தேயிலைக்கு கிலோ ஒன்றுக்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் வழங்க வேண்டும் என பல ஆண்டுகளாக விவசாயிகள் கோரிக்கை எடுத்து வருகின்றனர். இது குறித்து முதலமைச்சரிடம் பரிசீலனை செய்யப்படும். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடு சென்றிருப்பது அந்நிய முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு பெற்று வருவதற்காகத்தான் என்றும், அவரது வெளிநாடு பயணம் வெற்றி பெறுவதற்கு அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். திமுகவுடன் காங்கிரஸ் கட்சி பலமான கூட்டணி வைக்கப்பட்டுள்ளதாகவும், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும் என அவர் தெரிவித்தார். இதில் முன்னாள் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் தங்கபாலு, உதகை சட்டமன்ற உறுப்பினர் ஆர் கணேசன், நாகராஜ், விவேக், லஜபதி, வழக்கறிஞர் ரவி மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பச்சை தேயிலைக்கு குறைந்தபட்ச விலை ஆதாரம் முப்பத்தஞ்சு ரூபாய் மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ் என்று ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம். அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதே போன்று படுகர் இன மக்கள் நீண்ட நெடிய நாட்களாக மலைவாழ் மக்களாக அவர்களை சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறது. அதை உடனே தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சாலைகள் எங்கு பார்த்தாலும் மழையில் சேதமடைகிறது. அதற்கு ஒரு உறுதித்தன்மை வாய்ந்ததாக ஒரு சிறப்பு திட்டத்தை தீட்டி இப்படிப்பட்ட மலை பிரதேசங்களில் ரப்பரிஸ்ட் ரோடு, இப்போ சில இடத்துலலாம் ரப்பர் கலந்து போடுறாங்க. அதுக்கு வந்து நீண்ட நெடிய நாட்கள் ஆயுட்காலம் இருக்குன்றாங்க. குறிப்பாக தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் இங்கே வராங்க.
அவர்களுக்கு ஏற்ப வசதி வாய்ப்புகளை செய்து தர வேண்டும். சுற்றுலாவை மேம்படுத்தினால்தான், அபிவிருத்தி அடைந்தால்தான் அந்நிய செலவாணி நாட்டிற்கு அதிகமாக கிடைக்கும் என்று கருத்து இருக்கிறது. அந்த அடிப்படையில் சுற்றுலா பயணிகளை நாம் அவர்களுக்கு உரிய வசதிகளை செய்து தர வேண்டும். குறிப்பாக கழிப்பிடங்கள், டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எங்கு பார்த்தாலும் அதை அமைக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். சட் மாண்புமிகு முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு சென்றிருப்பது அந்நிய முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வருவது. இப்போ உலக நாடுகளெல்லாம் தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்குதான் தொழில் செய்வதற்கு உகந்த இடம் என்று அந்த ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி செல்வதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அனைத்து முயற்சிகளையும் எடுக்கிறார். அவர் வெற்றியோடு வருவார். அவருடைய பண பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.